அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Posterize பற்றி பார்க்க போகிறோம். இந்த Posterize command நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இமேஜில் ஸ்பெஷல் எஃபெக்ட் கொண்டு வந்துக்க முடியும். Posterize எப்படி சேஞ்ச் லெவலை சேஞ்ச் பண்ணுதுன்னா பிரைட்னஸ் ஏரியா பொறுத்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணும். ஃபோட்டோகிராஃபில் லார்ஜ் ஃப்ளாட் ஏரியா இருந்துச்சுன்னா இந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகேங்களா? கலர் இமேஜில் மட்டும் இல்லை, கிரே ஸ்கேல் இமேஜ்லையும் இந்த எஃபெக்ட் கொடுத்துக்க முடியும். அதே பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜ் இருந்துச்சுன்னா அதோட கிரே லெவலை வந்து உங்களுக்கு குறைக்கும். இப்போ கேன்சல் பண்ணிக்குவோம். இமேஜில் டூப்ளிகேட்டு, ஓகே, டூப்ளிகேட் இமேஜ் ஒன்று எடுத்துக்கிட்டோம். இதில் மோடில் கிரே ஸ்கேல். ஓகே, இப்போ இந்த கிரே ஸ்கேல் இமேஜ் இருக்கு இல்லைங்களா, இந்த இமேஜில் நம்ம இந்த Posterize command apply பண்ணுவோம். இமேஜ் மோடில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Posterize. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எஃபெக்டை நம்ம கொடுத்துக்க முடியும். இந்த மாதிரி எஃபெக்ட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி. ஓகேங்களா? இதோட கிரேவோட லெவலை வந்து உங்களுக்கு குறைச்சிட்டே வரும். ஓகே கொடுத்துக்குவோம். பார்த்தீங்கன்னா இந்த இமேஜுக்கு இந்த எஃபெக்ட்டு அப்ளை ஆகிருக்கு.